டைரக்ட் டாக்ஸ்ல கொடுத்ததை விட அதிகமா கொடுத்தோம் நம்மளை பார்த்து சொல்றாங்களே தவிர, நான் இன்டைரக்ட் டாக்ஸா மறைமுக வரியா கொடுத்தேனே அதுல இருந்து எவ்வளவு கொடுத்தீங்கன்ற கணக்கு சொல்ல மாட்டாங்க. 4 லட்சம் கோடி வரை செஸ்ஸ வாங்கிக்கிட்டு அந்த செஸ்ஸ மாநிலத்திற்கு பகிர்ந்து கொடுப்பதற்கு எந்த கைட்லைன்ஸுமே கிடையாது. இப்ப பிரதமர் நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, அந்த செஸ்ஸ யூபிக்கே முழுசா கொடுக்கலாம். தமிழ்நாட்டுக்கு 2% கொடுத்தாலும் அதை கேள்வி கேட்க முடியாது. தென்னிந்தியால அவர்களுடைய ஆட்சியே கிடையாது. அதனால தென்னிந்தியாவிலிருந்து வரக்கூடிய குரல்களை அப்படியே உதாசீனப்படுத்திட்டு புறக்கணித்து விட்டு ஒன்றிய அரசு என்ன நினைக்குதோ, எப்படி ஜிஎஸ்டியை டிசைன் பண்ணணும்னு நினைக்குதோ அப்படியே டிசைன் பண்ணி மாநில அரசுகளை ஓரவஞ்சனை செய்யறாங்க. நாங்க 1 ரூபா கொடுத்தா எங்களுக்கு 26 பைசா வருது தமிழ்நாடுக்கு, கர்நாடகாவுக்கு 29 பைசா. ஆனா அதே யூபி பீகாருக்கு போகும்போது அவங்க 1 ரூபா கொடுத்தா அவங்க 3 ரூபா கிட்ட கொடுக்குறாங்க. நீங்க கொடுக்குற 50 கோடி 100 கோடின்றது மாநில அரசு ஒரு வருஷத்துல அந்த மெடிக்கல் காலேஜுக்கு செலவு பண்ணும். ஒரே ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு நாங்க கொடுத்தோம், இது ஒன்றிய அரசுடைய பணம் அப்படின்னு எவ்வளவு நாளைக்கு ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? இது ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இந்த அளவுக்கு இருந்தது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தானா வரி போடக்கூடிய உரிமை இருந்துச்சு. இதே பிரதமர் குஜராத்துடைய முதல்வராக இருக்கும்போது பல தடவை இது பேசியிருக்காரு. குஜராத்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான மாநிலம், நம்ம எவ்வளவு வரியை கொடுக்குறோம், சுமார் 60,000 கோடி கொடுத்தா திரும்ப எவ்வளவு வருது, நாங்க என்ன பிச்சைக்கார மாநிலமான்னு பேசுறாரு. முதல்வராக மோடி இருக்கும் போது என்ன நிலைப்பாடு எடுத்தாரோ அதே நிலைப்பாடுதான் இன்னைக்கு தென் மாநிலங்கள் எடுக்குது, தென் மாநில அரசுகள் எடுக்குது. இப்ப ஏன் இது கசக்குது?
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் மருத்துவர் ஹஃபீஸ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் ஹஃபீஸ். திடீரென்று தென் மாநிலங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து தென் மாநிலங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வரியில், ஒன்றியத்திற்கு கொடுக்கக்கூடிய அந்த வரியில போதுமான அளவிற்கு பகிர்வு கிடைக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இன்னைக்கு போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இதனுடைய பின்னணி என்ன?
அதாவது இந்த பிரச்சனை என்பது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான இருந்த நீண்ட நாட்கள் ஒரு பெடரல் ஸ்ட்ரக்சர்ல ஒரு கூட்டாட்சி இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனா இது ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இந்த அளவுக்கு இருந்தது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தானா வரி போடக்கூடிய உரிமை இருந்துச்சு. சேவை வரியா இருக்கட்டும், இல்ல மற்ற வரிகள்ல வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு எவ்வளவு பட்ஜெட் பற்றாக்குறை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு மாநிலம் அந்த வரியில இருக்கக்கூடிய தன்னுடைய பங்கை உயர்த்திக்கலாம், குறைச்சிக்கலாம். ஆனா இப்ப ஜிஎஸ்டி வந்த பிறகு எப்படி ஆயிடுச்சுன்னா, அது ஜிஎஸ்டி நிர்ணயிக்கக்கூடிய வரி தான். ஒரு பொருளுக்கு 5% என்றால் 2% ஒன்றியத்துக்கு, 2% மாநிலத்துக்கு. பல வரிகள் வந்து இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது, மாநிலத்துக்கு பெரிய அளவுல இருக்கும். இன்னைக்கு பெட்ரோலை விட்டுட்டீங்க அப்படின்னா வரி என்பது மாநிலத்துக்கு ரொம்ப குறைவு, 2 தான். ஒண்ணு excise duty on liquor, excise duty on fuel. இது தவிர்த்து பெரிய அளவுக்கு சேவையிலிருந்து மாநிலத்துக்கு உரிமையே இல்லாம இருக்கு. மீதி எல்லாமே வந்து ஒன்றிய அரசு நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. இது ஒரு பிரச்சனை, இது ரொம்ப நாளாவே இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளை பார்த்து தேசத்தை துண்டாடுறீங்க, மாநிலங்கள் வந்து தென் மாநிலங்கள் வந்து இந்த உரிமையை கேட்கறது இந்தியாவை வடக்கு தெற்குன்னு பிரிக்கிறது, இது வந்து ரொம்ப ஆபத்தான போக்குன்னு பிரதமர் பேசுறாரு ராஜ்யசபால. ஆனா இதே பிரதமர் குஜராத்துடைய முதல்வராக இருக்கும்போது பல தடவை இது பேசியிருக்காரு. அதாவது குஜராத்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான மாநிலம், நம்ம எவ்வளவு வரியை கொடுக்குறோம், சுமார் 60,000 கோடி கொடுத்தா திரும்ப எவ்வளவு வருது, நாங்க பிச்சைக்கார மாநிலமான்னு பேசுறாரு ஒரு இடத்துல. ஒரு இடத்துல அடல் பிஹாரியுடைய ஆட்சி இருக்கிறவே மாநிலத்துக்கு ஓரளவு கிடைச்சது. ஆனா யூபி அரசாங்கம் வந்த பிறகு மாநிலத்துக்கு கிடைக்க வேண்டியது குறைஞ்சிச்சு. குஜராத்துக்கு பெட்ரோல்ல மட்டும் 5,400 கோடி இழப்பு. இதை நான் பேசாம இருப்பேன்னா பேசிதானே ஆகணும், இதை பேசாம நான் எப்படி விடுறது, கண்டிப்பா பேசுவேன் அப்படின்னு முதல்வராக மோடி இருக்கும் போது என்ன நிலைப்பாடு எடுத்தாரோ அதே நிலைப்பாடுதான் இன்னைக்கு தென் மாநிலங்கள் எடுக்குது, தென் மாநில அரசுகள் எடுக்குது. இப்ப ஏன் இது கசக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது ஏன் இப்ப பிரிவினைவாதமா மாறி இருக்குன்ற ஒரு கேள்வியை பாரதிய ஜனதா கட்சி தான் மக்களுக்கு புரிய வைக்கணும். இதுல 2017க்கு பிறகு ஒரு மாநிலத்திற்கு வரியை போடுவதற்கான சுதந்திரத்தை முழுவதுமாக பறித்து விட்டார்கள். நான் சொன்ன 2-3 விஷயங்கள் கடந்து மீதி எல்லாத்துலயும் சேவை துறையில வரியை போடக்கூடிய அந்த உரிமையை பறித்ததுனாலதான் இங்க பிரச்சனை.
இன்னைக்கு தென் மாநிலங்கள் எந்த வகையில புறக்கணிக்கப்படுறீங்க அப்படின்ற அந்த ஒரு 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 கேள்வி இருக்குல்ல, எந்த வகையில் தென் மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுகின்றது அப்படின்றதுக்கான அந்த விளக்கமாக தென் மாநிலங்கள் முன்வைக்கக்கூடிய அந்த டேட்டா என்ன?
டாக்ஸிங் ஸ்ட்ரக்சரை சொன்னாதான் இது புரியும். அதாவது இந்தியாவுடைய டாக்ஸிங் ஸ்ட்ரக்சர் என்பது ஒண்ணு வந்து டைரக்ட் டாக்ஸஸ், இன்னொன்னு வந்து இன்டைரக்ட் டாக்ஸஸ். இது இல்லாம செஸ்ன்னு கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இது மூணு தான் மக்கள் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. டைரக்ட் டாக்ஸஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வருமான வரி இருக்குல்ல, நேரடியாக அரசுக்கு இவ்வளவு வருமானம் இவ்வளவு இதுன்னு கட்டுறது. அடுத்தது நேரடியா நான் வந்து இந்த சொத்து வரி, வெல்த், சொத்து வாங்கும் போது நடக்கக்கூடிய டாக்ஸ், இது எல்லாமே டைரக்ட் டாக்ஸஸ். இன்டைரக்ட் டாக்ஸஸ்ன்றது நம்ம ஒரு பொருளை வாங்கும்போது, ஒரு பிஸ்கெட் வாங்கும்போது, ஒரு தண்ணி பாட்டில் வாங்கும்போது, ஒரு அரிசி வாங்கும்போது, ஒரு கார் வாங்கும்போது, இந்த மாதிரி பொருட்களை வாங்கும்போது வர்த்தகம் நடக்கும்போது ஜிஎஸ்டின்ற ஒரு வரியை கட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து மறைமுக டாக்ஸ். இது இல்லாம செஸ்ன்ற ஒரு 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 சர்சார்ஜை வந்து ஒன்றிய அரசு போடுது குறிப்பிட்ட ஒரு காரணத்துக்கு. உதாரணத்துக்கு ஸ்வச் பாரத்னு சொல்லி தூய்மை இந்தியாக்குன்னு ஒரு செஸ் போடுவாங்க. ரோடு செஸ்ன்னு இப்போ பெட்ரோல் வாங்குனீங்கன்னா ரோட் செஸ்ன்னு ஒண்ணு போடுவாங்க. இந்த மாதிரி செஸ் எல்லாம் போடுவாங்க. இது மூணுமே மூணு வெவ்வேறு விஷயங்கள். இப்போ டைரக்ட் டாக்ஸ்ல ஒரு நிதி கமிஷன் ஒரு விஷயத்த சொல்லுது, இன்டைரக்ட் டாக்ஸ்ல நிதி கமிஷன் ஒரு விஷயத்த சொல்லுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, மாநிலத்திற்கு 42% ஜிஎஸ்டி, அதாவது ஒன்றியத்துக்கு கட்டக்கூடிய ஜிஎஸ்டி, உடனே ஒரு வியாக்கரணத்தை பேசுவாங்க, அதான் எஸ்ஜிஎஸ்டி முழுசா கொடுத்துடுறோமே. இப்ப பிரச்சனை எஸ்ஜிஎஸ்டி முழுசா கொடுக்கலன்னு யாருமே சொல்லலையே. நீங்க வாங்கக்கூடிய சென்ட்ரல் ஷேர் ஆஃப் ஜிஎஸ்டில ஒன்றிய அரசு மாநில அரசு எவ்வளவு கொடுக்குதுன்ற ஒரு கேள்வியை தான் நாங்க முன்வைக்கிறோம். இதுல 42% கொடுக்க வேண்டும் என்று பினான்ஸ் கமிஷன் சொல்லும் போது அதுல ஒரு குளறுபடியை செய்கிறார்கள். இப்ப உதாரணத்துக்கு சமீபத்துல நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்களுடைய ஒரு பிரஸ் மீட்டை பார்த்தா அதுல என்ன சொல்றாங்க, நாங்க இவ்வளவு கொடுத்திருக்கோம், அதாவது தமிழ்நாடு எவ்வளவு கொடுத்துச்சோ அதை விட அதிகமா தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கோன்ற ஒரு ஒரு பதில சொல்றாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இப்ப ஜிஎஸ்டியை பொறுத்தவரையில இன்டைரக்ட் டாக்ஸ், ஆனா திருப்பி கொடுக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வலது கையில இருந்து கொடுத்தோம்ல டைரக்ட் டாக்ஸ்ல கொடுத்ததை விட அதிகமா கொடுத்தோம் நம்மளை பார்த்து சொல்றாங்களே தவிர, நான் இன்டைரக்ட் டாக்ஸா மறைமுக வரியா கொடுத்தேனே அதுல இருந்து எவ்வளவு கொடுத்தீங்கன்ற கணக்கு சொல்ல மாட்டாங்க. ரெண்டும் சேர்த்துட்டு கொடுத்தது மட்டும் ரெண்டும் சேர்த்து சொல்லிடுவாங்க, ஆனா வாங்கினது ஒரு கையில வாங்கினது மட்டும் தான் சொல்றாங்க. இங்க இருந்துதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது சென்ட்ரல் ஷேர் ஆஃப் ஜிஎஸ்டிக்கு பினான்ஸ் கமிஷன் ஒரு அறிவுரை சொல்லியிருக்கு, டைரக்ட் டாக்ஸை எப்படி பகிர்வு செய்யணும்னு பினான்ஸ் கமிஷன் அறிவுரை சொல்லியிருக்கு. ஆனா நீங்க செஸ்ஸுக்கு வரும்போது அந்த மாதிரி எந்த கைட்லைன்ஸும் கிடையாது. செஸ்ன்றது மிகப்பெரிய ஒரு டாக்ஸ். இந்தியால ஒன்றிய அரசு, இந்த பாஜகவுடைய ஒன்றிய அரசு வந்த பிறகு 2015 வெறும் 83,000 கோடியா இருந்த செஸ் இன்னைக்கு 3,60,000 கோடியாக மாறி இருக்குது. அப்ப சுமார் 4 லட்சம் கோடி வரை செஸ்ஸ வாங்கிக்கிட்டு அந்த செஸ்ஸ மாநிலத்திற்கு பகிர்ந்து கொடுப்பதற்கு எந்த கைட்லைன்ஸுமே கிடையாது. இப்ப பிரதமர் நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, அந்த செஸ்ஸ யூபிக்கே முழுசா கொடுக்கலாம். நினைச்சாருன்னா யூபிக்கே முழுசா கொடுக்கலாம், மத்திய பிரதேசுக்கே முழுசா கொடுக்கலாம், இல்ல 80% யூபிக்கு கொடுக்கலாம், 60% எம்பிக்கு கொடுக்கலாம். தமிழ்நாட்டுக்கு 2% கொடுத்தாலும் அதை கேள்வி கேட்க முடியாது, ஆந்திராவுக்கு 1% கொடுத்தாலும் கேள்வி கேட்க முடியாது, கேரளாக்கு 6% கொடுத்தாலும் கேள்வி கேட்க முடியாது, தெலங்கானாக்கு கொடுக்கவே இல்லைனாலும் கேள்வி கேட்க முடியாது. இப்ப இந்த செஸ்ல கூட தான் பெரிய பிரச்சனை இருக்கு.
செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக தான் வசூலிக்கப்படுது. நீங்க சொன்னீங்க பாத்தீங்கன்னா, இப்ப ரோடு போடுறதுக்கு செஸ், ஸ்வச் பாரத்துக்கு செஸ் அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த காரணத்திற்காக வசூலிக்கப்படக்கூடிய அந்த செஸ் அந்த காரணத்திற்காக மட்டும்தானே பயன்படுத்தணும். அப்படியாக ஒன்றிய அரசு பயன்படுத்துறாங்களா?
அதுல கூட பல இடங்களில் சிஏஜி சொல்லி இருக்கிறது, இந்த செஸ்ஸை கூட இவர்கள் முறையாக பயன்படுத்தவில்லை. சட்டப்படி எதுக்காக அது வாங்கப்படுகிறதோ அதுக்காக தான் செலவு பண்ணணும். ஆனா இதுல மாநிலங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, ஒருவேளை நீங்க ரோட்டு போடுறதுக்கே செஸ் வாங்கிட்டீங்கனாலும் அந்த ரோடு பூரா யூபியில போடுறீங்க, தமிழ்நாட்டுக்கு போடுறதுக்கு அந்த செஸ்ல இருந்து காசு எவ்வளவு வருது?
அதுக்கு ஏதாவது ஒரு டிஃபைன் கிரைட்டீரியா இருக்கா? செஸ்ஸை இப்படிதான் பயன்படுத்தணும், மாநிலங்களுக்கு மத்தியில இப்படி பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு செஸ்ஸுக்கு எந்த வரையறையும் எந்த சட்டமும் கிடையாது. அதை கம்ப்ளீட்லி எக்ஸிகியூட்டிவ் ஆர்டராக ஒன்றிய அமைச்சரவை முடிவு பண்ணா அவ்வளவுதான் பகிர்வு. ஆனா பினான்ஸ் கமிஷன் சொல்ற ஜிஎஸ்டில நீங்க ஏமாத்த முடியாது, பெரிய பெருமளவுல ஏமாத்த முடியாது. இந்த மாநிலம் இவ்வளவு கொடுத்திருக்குன்னா 42% நீ கொடுத்துதான் ஆகணும்ன்ற ஒரு ஷரத்து இருக்குது ஜிஎஸ்டியை பொறுத்தவரை. ஆனா செஸ்ல அப்படி கிடையவே கிடையாது. நான் 100 ரூபா கொடுத்தாலும் எனக்கு திரும்பி நீங்க அரை பைசா கொடுக்கலனாலும் தமிழ்நாடு அரசு கேட்க முடியாது, அது தமிழ்நாடு அரசுடைய உரிமை கிடையாது அப்படின்றதுதான் சட்டம். இப்ப இது ஒரு பிரச்சனையும், ஜிஎஸ்டில இழப்பு, ஜிஎஸ்டி வந்த பிறகு தயாரிப்பு செய்த மாநிலங்களுக்கு பாதிப்பு, ப்ரொடக்ஷன் ஸ்டேட்டுக்கு அதிகமா நல்ல பாராமீட்டர்ஸ வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய உற்பத்தியை அதிகம் செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு இழப்புன்னு வரும்போது அதற்கான காம்பன்சேஷன்லயும் சிக்கல்களை இவங்க ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து கவுன்சில்ல உடனே ஜிஎஸ்டி கவுன்சில் தானே முடிவு பண்ணுது அப்படின்னு, அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் பெரும்பான்மையானவர்கள் ஒன்றிய அரசை ரெப்ரசன்ட் பண்றவங்களும் பாஜகவை ரெப்ரசன்ட் பண்றவங்களும் இருக்கிறதுனால தென்னிந்தியால அவர்களுடைய ஆட்சியே கிடையாது. அதனால தென்னிந்தியாவிலிருந்து வரக்கூடிய குரல்களை அப்படியே உதாசீனப்படுத்திட்டு புறக்கணித்து விட்டு ஒன்றிய அரசு என்ன நினைக்குதோ, எப்படி ஜிஎஸ்டியை டிசைன் பண்ணணும்னு நினைக்குதோ அப்படியே டிசைன் பண்ணி மாநில அரசுகளை ஓரவஞ்சனை செய்யறாங்க. அதுவும் குறிப்பா அதிகமாக வரி கட்டக்கூடிய, அதிகமாக செஸ் கட்டக்கூடிய, அதிகமாக டியூட்டி கட்டக்கூடிய தென் மாநிலங்களுக்கு அவர்களுக்கான உரிமை வருவதில்லை. குறிப்பா ஒரு கடந்த 5 வருஷத்துல அந்த டேட்டாவை நீங்க பாத்தீங்கன்னா, நான் 1 ரூபா கொடுத்தா எங்களுக்கு 26 பைசா வருது தமிழ்நாடுக்கு, கர்நாடகாவுக்கு 29 பைசா. ஆனா அதே யூபி பீகாருக்கு போகும்போது அவங்க 1 ரூபா கொடுத்தா அவங்க 3 ரூபா கிட்ட கொடுக்குறாங்க. இந்த சிக்கலை தான் நம்ம பேசணும், இந்த சிக்கலை தான் சரி பண்ணணும்.
உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய வரி அதை தாண்டி அதிகமாக ஒன்றிய அரசு அவர்களுக்கு திருப்பி கொடுக்குது அப்படின்ட்டு. அப்ப இது ஒன்றிய அரசு தரப்புல முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்னவா இருக்குன்னா, அதுவும் இந்தியாவினுடைய ஒரு மாநிலம் தானே. ஒரு குடும்பத்துல 2 குழந்தைகள் இருக்காங்க, ஒரு குழந்தை வந்து ஒரு நோஞ்சான் குழந்தையாக இருக்கும்போது அதுக்கு கூடுதல் கவனம் செலுத்துவோம், இந்த மாதிரியான வியாக்கியானங்கள் வைக்கப்படுது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
அந்த குழந்தை நோஞ்சா குழந்தை சரி, உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கும் ஊட்டச்சத்து குறைபாடு வராம பாத்துக்கணும்ல. ஒருத்தன் உழைச்சுக்கிட்டே இருக்கான், அவங்க கிட்ட இருந்து மட்டும் எடுத்துட்டு ஒரு 4 சப்பாத்தி பகிர்ந்து கொடுக்குற இடத்துல 2 2 கொடுத்தா பரவாயில்ல. நான் வந்து 4 சப்பாத்திக்கான வருமானத்தை நான் சம்பாதிக்கிறேன், என் தம்பி நோஞ்சானா இருக்கான்றப்ப சரிப்பா உன்னுடைய சப்பாத்தில இருந்து 2 சப்பாத்தி அவனுக்கு கொடு அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு, அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா நீ 4 சப்பாத்தி சம்பாதிச்சு கொடுத்தாலும் நீ அரை சப்பாத்தி சாப்பிட்டுக்கோ, அவன் நோஞ்சானா இருக்கான், அவன் 3.5 சப்பாத்தி சாப்பிடும் அப்படின்னா மேலும் உழைப்பதற்கு எனக்கு சக்தி தேவைப்படுகிறது. நான் டாக்ஸ் கட்டுறதுக்கு நான் திரும்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும், திரும்ப நான் ரோட போடணும், திரும்ப நான் எலக்ட்ரிசிட்டிக்கு நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும். எனக்கு எலக்ட்ரிசிட்டியோட தேவை, மின்சாரத்துடைய தேவை அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அப்ப நான் மின்சாரத்துக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு போய் நான் கடன் போய் கேட்கக்கூடிய நிலைமையில நிக்கிறேன். எனக்கு ரோடு போடணும், அதுக்கு எனக்கு தேவைப்படுது. நான் புதுசா பஸ் வாங்கணும், அது எனக்கு தேவைப்படுது. இது எல்லாம் பண்ணதுனாலதான் நான் நல்லா இருக்கேன், நான் உனக்கு வரி கட்டுறேன். இப்ப நீ என்ன நோஞ்சான் ஆக்கிட்டு இன்னொரு நோஞ்சானுக்கு என்னுடைய பங்கை கொண்டு போய் கொடுத்தேன்னா அப்ப ஏற்கனவே இருக்கிற அந்த நோஞ்சானுடைய நிலைமை எனக்கு வருமா வராதா? அந்த ஆபத்து எனக்கு இருக்குமா இருக்காதா? அப்ப நீ தண்டிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? ஒருத்தன் உழைச்சிக்கிட்டே இருக்கான், ஒருத்தன் சம்பாதிச்சு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கானா அவனை பட்டினி போடுவது நிச்சயமா இந்தியாவை கடந்து நான் சொல்றேன், உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் உதவி செய்யணும், அது ஏதோ ரூபத்துல பண்ணணும். ஆனா அதுக்காக நம்மை அநீதிக்கு தள்ளிவிட்டு நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுத்துட்டு இன்னொரு இடத்தை வளர்ச்சிக்கு கொண்டு போறேன் அப்படின்றதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இந்த நோக்கத்தோட கூட bajaka செயல்படல. வாக்கு வங்கி அரசியலாக யார் யாரெல்லாம் இவர்களுக்கு வாக்களிப்பாங்களோ அவங்களுக்கு நல்லது செய்யணும். அவன் நல்லது செய்யுங்க, வெளிநாட்டுல இருந்து கடனை வாங்கி யூபிக்கு கொடுங்க, வெளிநாட்டுல இருந்து கடனை வாங்கி பீகாருக்கு கொடுங்க, அது வேற ஒரு பொருளாதாரம். ஆனா எங்களுக்கான லெஜிட்டிமேட் ரைட்டை கொண்டு எங்களை வந்து நசுக்கிட்டு எங்களுடைய உரிமைகளை பறிச்சுட்டு அதை போய் இன்னொரு மாநிலத்தை வளர்ச்சி அடைய செய்யறதுக்கு ஒரு டெட்லைன் ஆவது வைக்கணும். இப்படிதானே 20 வருஷம் 30 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. 30 வருஷம் கடந்தும் அவங்க எதுலையுமே முன்னேறலன்னா எவ்வளவு நாளைக்குன்னா அந்த சுமையை தமிழ்நாடு ஏத்துக்கிட்டு இருக்கணும்.
இன்னொரு ஒரு வியாக்கியானத்தை முன்வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு அது தமிழ்நாட்டை எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி பெருமளவு நடக்கக்கூடிய மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 3-4 மாவட்டங்களை குறிப்பிடுறாங்க. இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல தான். சில மாவட்டங்கள் பின்தங்கிய மாவட்டங்கள். அந்த மாவட்டங்கள்ல வந்து பெரிய அளவுக்கு வரி அப்படின்றது இன்னைக்கு வசூலிக்கப்படுவது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அந்த மாவட்டங்களுக்கு நீங்க அதிகமா கொடுத்து அந்த மாவட்டத்தை முன்னேற செய்ய பார்ப்பீங்களா? அப்படி இல்லாட்டினா நீங்க வந்து இல்ல சென்னையில தான் வந்து பெரிய அளவுக்கு வசூல் வருது, ஆகவே சென்னையில இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் நாங்க நலத்திட்டம் செய்வோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு முடிவெடுக்குமா அப்படின்ற ஒரு வியாக்கியானத்தை முன்வைக்கிறாங்க. இதற்கு உங்களுடைய விளக்கம் என்ன?
சென்னையில வரி அதிகமா கட்டுறதுனாலதான் சென்னையில அதிகமான காவல் நிலையங்கள் இருக்கு, சென்னையில அதிகமான காவலர்களை போடுறோம், சென்னையில அதிகமான பள்ளிக்கூடங்கள் இருக்கு ராம்நாட கம்பேர் பண்றப்போ, சென்னையில அதிகமான ஏர்போர்ட் இருக்கு, ராம்நாட்ல ஏர்போர்ட் கிடையாது. அப்ப எங்கெந்து உற்பத்தி அதிகமாகுதோ அந்த இடங்களில் அவர்களுக்கான சேவைகளை செய்து கொடுத்து கொண்டே பின்தங்கிய மாவட்டங்களுக்கு செலவு செய்யறதுன்றது ஒரு பொருளாதாரம். இதுதான் நம்ம செய்யறோம். இப்ப திருப்பூருக்குன்னா திருப்பூரை கார்பரேஷன் ஆக்கி இருக்கோம். திருப்பூருக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் ராம்நாடுக்கு செய்யறோம். இங்க நாம என்ன பண்றது இல்ல, திருப்பூருக்கு கிட்ட இருந்து புடுங்கிட்டு அவங்க கொடுக்குற 1 ரூபாய்க்கு பதிலா 10 பைசாவை கொடுத்துட்டு மீதி 90 பைசாவை கொண்டு போய் ராம்நாட்லயோ திருநெல்வேலியிலயோ தர்மபுரியிலயோ செலவு பண்றது கிடையாது. அப்ப ஒரு பின்தங்கிய மாவட்டத்தை வளர்ச்சி அடைய செய்வதற்கு இன்னொரு நல்ல செழிப்பாக இருக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்து தான் கொண்டு போய் பணத்தை போட முடியும். அதுதான் பொருளாதாரம். அதுக்காக செழிப்பா இருக்கிற மாவட்டத்தை தண்டிக்கிறோமா? அதுக்காக செழிப்பா இருக்கிற மாவட்டத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தாலும் கண்டுக்காம இருக்கிறோமா? இல்ல அங்க வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதி பற்றாக்குறை ஏற்படுத்துறோமா? இல்ல அங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கண்டுக்காம விடுறோமா? இல்ல அவங்க ஃபேக்டரிஸ் வேணும்னா அவங்க இல்லையா நான் ராம்நாடுக்கு தான் கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கிறோமா? அப்படி செய்யலையே. அப்ப வளர்ச்சின்றது யார் நமக்கு வரி கட்டுகிறார்களோ அவர்களுக்கான உரிமைகளையும் சேர்த்து செஞ்சுட்டு பின்தங்கிய மாவட்டங்களை வளர வைக்கிறது ஒரு விதமான பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை வரவேற்கிறோம். ஆனா இவர்கள் பாஜக செய்யக்கூடிய பொருளாதாரம் என்பது நீ சம்பாதிச்சு கொடுத்தா போதும், நீ பசியோட இரு பட்னியோட இரு, உனக்கு இப்போ ஒரு தமிழ்நாடு அரசு இன்னைக்கு மின்சார விலையை ஏத்துனாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு ஒரு 50,000 கோடி ரூபாய் தேவைப்படுது மின் கட்டமைப்பை சீர் செய்து புதுமைப்படுத்தி அடுத்த 2027ல இன்னைக்கு இருக்கக்கூடிய தேவை விட சதி பாதி தேவை அதிகரிக்க போகுது. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நாளைக்கு 18,000னா 27,000 மெகாவாட் தேவைப்படுது ஒரு நாளைக்கு 2027. அப்ப அதுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த தெர்மல் ப்ராஜெக்ட்ஸா இருக்கட்டும், இல்ல இருக்கக்கூடிய டிரான்ஸ்பார்மர்ஸ் வந்து நம்ம கட்டினா மட்டும்தான் 2027ல மின்வெட்டு இருக்காது. இப்ப அதுக்கு எங்களுக்கு பணம் தேவை, 50,000 கோடி தேவை. அதை போய் ஒன்றிய அரசு கிட்ட கடனா கேட்டா RBI என்ன சொல்லுது, பவர் பினான்சிங் கார்பரேஷனுக்கு தமிழ்நாடு அரசு மின்சார துறையில இருந்து மின்சார மேம்பாட்டுக்காக கடன் கேட்டா கொடுக்காதீங்க, அவங்க விலையை ஏத்தாத வரையும் கொடுக்காதீங்க அப்படின்னு RBI power financing கார்பரேஷனுக்கு ஒரு கைட்லைன்ஸ், ஒரு அறிவுரையை சொல்லுது. அப்ப இங்க பிரச்சனை வருது இல்ல, எனக்கான பணத்தை நீங்க என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை வச்சுட்டு நான் இந்த டிரான்ஸ்பார்மரை கட்டுவேன், நான் என் மக்கள் மேல அந்த விலையேற்றத்தை போட மாட்டேன். என்னுடைய காசை எடுத்துட்டு நீங்க யூபியில டிரான்ஸ்பார்மர் கட்டுறீங்க, என்னோட பணத்தை எடுத்துட்டு நீங்க பீகார்ல டிரான்ஸ்பார்மர் கட்டுறீங்க. ஆனா என்னுடைய பணத்துல என் மக்கள் கிட்ட இருந்து கூடுதலா பணத்தை அவங்க தலையில பாரத்தை போட்டுதான் நான் டிரான்ஸ்பார்மர் கட்டுற அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரம் இருக்கு. இதுதான் இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம்.
இந்த சூழ்நிலையில தமிழ்நாடோட bajaka தலைவர் அண்ணாமலை தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய எல்லா திட்டங்களும் வந்து ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் தான், ஒன்றிய அரசினுடைய நிதி ஆதாரத்தை கொண்டுதான் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. ஆனா தமிழ்நாடு அரசு ஏதோ தமிழ்நாடு அரசே செய்யற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு பணத்தை கொடுக்கலன்னா எப்படி ஒன்றிய அரசுக்கு பணம் போகும்? நான் சொல்றேன், நேரடியா போற வரி ஒண்ணு இருக்கு. மாநிலத்திற்கு வர வேண்டிய ஜிஎஸ்டின்றது மாநிலத்துடைய உரிமை. அது இல்லாம ஸ்டாம்ப் டியூட்டில, எக்ஸைஸ் டியூட்டில, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ்ல தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வருமானம் வருது. அதுல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். எந்த அடிப்படையில சொல்றாருன்னா, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். பிரைம் மினிஸ்டருடைய பேர்ல பயிர் காப்பீடு திட்டம் இருக்கு. அதுக்கு முன்னாடி 50% மாநில அரசும் 50% ஒன்றிய அரசும் போட்டுக்கிட்டு இருந்த திட்டம் அது. நீ 50 ரூபா போடு, நான் 50 ரூபா போடுறேன் பயிர் காப்பீட்டுக்குன்னு ஒரு திட்டம் ஒன்று இருந்துச்சு. இப்ப அந்த திட்டத்துக்கு என்ன தெரியுமா பண்றாங்க? மாநில அரசு 75% போடணுமா, 25% தான் ஒன்றிய அரசு போடுமா? அப்புறம் இது எப்படி இங்க ஒன்றிய அரசுடைய திட்டமாகும்? அப்ப எப்படி இது ஒன்றிய அரசு கொடுக்கறதுனாலதான் நடக்குதுன்னு சொல்றீங்க? அடுத்தது வாங்க, பிரதமர் வீடு கட்டும் திட்டம் பண்ணுவாங்க. அதுல நீங்க எவ்வளவு தொகையை கொடுக்குறீங்களோ அதை விட அதிகமான அல்லது அதற்கு நிகரான தொகை மாநில அரசு போடுது. அப்ப அது எப்படி முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுடைய திட்டமா வரும்? இதெல்லாம் கேள்விகள் இருக்குல்ல. சும்மா பிரைம் மினிஸ்டர் பேர் முன்னாடி போடுறதுனால அது எல்லாமே உங்களுடைய திட்டமாயிடுமா? அதாவது ஒன்றிய அரசுல ரெண்டு திட்டங்கள் இருக்கு. சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் ஒண்ணு, சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம்னு ஒண்ணு இருக்கு. சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ல 100% ஒன்றிய அரசு. ஆனா சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம்ல மாநில அரசுடைய பங்கும் பெரும் அளவில் இருக்கிறது. இப்போ சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ன்றது அந்த கிசான் யோஜனா இருக்குல்ல, விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கொடுப்பாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. அது வந்து ஒரு ஊழல். அது ஒரு ஒரு வருஷமா தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி 6000 ரூபாய் போட்டு ஓட்டுக்கு பணத்தை வாங்குற வேலையை பண்ணுவாங்க. அது சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம். ஆனா சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து மாநில அரசும் பணம் கொடுக்குது. அதுதான் இந்த பிரதமர் வீடு கட்டும் திட்டமா இருக்கட்டும், இல்ல ஆயுஷ்மான் பாரதா இருக்கட்டும், இல்ல உடனே சொல்லுவாங்க 11 மருத்துவக் கல்லூரிகளை மோடி கொடுத்தாருன்னு. அதை விட பெரிய பொய் ஏதாவது இருக்க முடியுமாங்க? அதாவது ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டப்படுறது எப்படின்னா, குறைந்தது 150 பேர் ஒரு மெடிக்கல் காலேஜ்குள்ள வரணும்னா 25 ஏக்கர்ல இருந்து 50 ஏக்கர் மாநில அரசு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு பிறகு ப்ராஜெக்டை போட்டு இந்த ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அந்த கட்டடம் கட்டுறதுல சரியா நினைவில்ல கிட்டத்தட்ட ஒரு 50% தொகை மட்டும்தான் அவங்க கட்டுவாங்க. அந்த தொகையை மட்டும்தான் ஒன்றிய அரசு ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்டா கொடுக்குது. இது கொடுக்கறதுக்கே இவங்க எவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இனி தமிழ்நாடு உள்ள வந்து மெடிக்கல் காலேஜ் நடத்துறதுக்கு நாங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டோம், இனிமே நாங்க வந்து காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு கதைய ஒரு ஒரு கதையை கிளப்பி விடுறது. நீங்க கொடுக்கறது இவ்வளவுதாங்க தொகை. ஒரு 50 கோடியில இருந்து 100 கோடி மட்டும்தான் ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு ஒரே ஒரு வாட்டி ஒன்றிய அரசு கொடுத்தது. ஆனா இதுல பெரிய வேலை அப்படின்றது நிலத்தை கையகப்படுத்துற வேலை மாநில அரசுடைய வேலை, அதுக்கு எக்யூப்மெண்ட்ஸை வாங்குறது மாநில அரசுடைய வேலை, அதுல வேலைக்கு ஆள் எடுக்கிறது இருக்குல்ல, அதுதான் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு மிகப்பெரிய செலவு. அங்க இருக்கிற ஆயமால இருந்து, அங்க இருக்கக்கூடிய வார்ட் பாய்ல இருந்து, அங்க இருக்கக்கூடிய சிஸ்டர்ல இருந்து, அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ல இருந்து, இது எல்லா செலவு தான் பெரிய செலவா இருக்கும். நீங்க கொடுக்கிற 50 கோடி 100 கோடின்றது மாநில அரசு ஒரு வருஷத்துல அந்த மெடிக்கல் காலேஜுக்கு செலவு பண்ணும். ஒரே ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு நாங்க கொடுத்தோம், இது ஒன்றிய அரசுடைய பணம் அப்படின்னு எவ்வளவு நாளைக்கு ஏமாத்திட்டு இருக்க போறீங்க அப்படின்றதான் நாங்க கேட்கிற கேள்வி. இந்த மாதிரிதான் பல திட்டங்கள் இருக்கு. ஒன்றிய அரசு என்பது மாநில அரசு இல்லாமல் இந்திய ஒன்றிய அரசு செயல்பட முடியாது. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்கிறதுனாலதான் நீங்க இடியை விட்டு ரெய்ட் பண்றீங்கல்ல, நீங்க சிபிஐ விட்டு ரெய்ட் பண்றீங்கல்ல, அப்ப பிரச்சனை வந்துச்சுன்னா அங்க போய் நிக்கிறது மாநில அரசுடைய போலீஸ் தான். அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது, அதுதான் வழக்கு போடும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா. அப்ப இந்த செலவுலாம் எங்க கொண்டு போய் நிறுத்துறது? நீங்க அரசியலுக்காக நடத்தப்படக்கூடிய ரெய்டுக்கு பாதுகாப்பும் அவர்களுக்கான வழக்கும் நடத்துறது மாநில அரசு. நீங்க போலியா சிறையில புடிச்சு போடுறீங்கல்ல, அந்த சிறையுடைய செலவு யாருது? மாநில அரசுது. அப்ப இதெல்லாம் இல்லாம ஏதோ ஒன்றிய அரசு மட்டும்தான் செய்யுது அப்படின்னா அதுல ஒரு உண்மை இருக்கு. ஏன்னா செஸ்ஸ முழுசா நீங்களே புடுங்கிக்கிறீங்க. மாநில அரசு வரி போட முடியாத கையை கட்டி போட்டுட்டு மாநில அரசுடைய வருவாயை முழுசா நீங்க கபலீகரம் பண்ணிட்டு ஒன்றிய அரசு செஸ்ன்ற பேர்ல 4 லட்சம் கோடி ரூபாய் வரை கிட்டத்தட்ட ஒன்றிய அரசுக்கு வர வேண்டிய வருமானத்தில் 11% செஸ்ஸின் வாயிலாகவும் 25% வரை பெட்ரோல் இருந்து ஒன்றிய அரசுக்கு கிடைக்கக்கூடிய டியூட்டில இருந்து எடுத்துக்கிட்டு உங்களாலதான் சார் செலவு பண்ண முடியும், உங்களாலதான் பணத்தை கொடுக்க முடியும். மக்கள் மேல அவ்வளவு பாரத்தை போடுறது நீங்க தானே, உங்களுடைய வரிகள் தானே. மாநில அரசா வரி அவ்வளவு போடுது, ஒன்றிய அரசு வரியை போட்டு மக்கள் கிட்ட அந்த பணத்தை புடுங்கிட்டு மக்கள் கிட்ட கொடுக்குறீங்களா? அப்புறம் வேற என்ன வியாக்கியானம் இருக்கு, வேற என்ன லாஜிக் இருக்கு இதுல? எங்களுடைய பணம் எங்களுடைய பணம் மக்கள் கிட்ட இருந்து புடுங்குற வேலையை நீங்க பண்றீங்க, அதை கொஞ்சோண்டு திருப்பி கொடுக்குறீங்க, அவ்வளவுதான்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.